தொடர்ச்சியாக ஐம்பது ஆண்டு காலமா இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் இதையெல்லாம் செய்ய செய்திருக்கலாமோ அல்லது செய்ய தவறிட்டாங்க.
இந்த பிறப்பு ஒரு பிறப்பாகவே மதிக்காமல் இருந்தது உண்மையிலேயே வேதனை ப வேதனைப்பட வேண்டிய விஷயம்.
சரி ஒன்றுதான்.
திருடுறது எப்படின்னு கற்றுக்கிறான், மற்ற தப்பு பண்ணுறது எப்படின்னு கற்றுக்கிறான்,
சரி, கைதட்டி காசு கேட்பதாகட்டும், கடையில வந்து மிரட்டி காசு கேட்பதாகட்டும், பாலியல் தொழிலில் வந்து இது பண்றதாகட்டும், இது ஏன் அப்படி இப்படி இருக்குங்க? நீங்க எப்படி பாக்குறீங்க? கடந்த காலத்துல வந்து பெருமங்கை ஜெயலலிதா அவங்களை எதிர்த்து போட்டியிட்டதை போல ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் சீமான் அவர்கள் பணித்தால் அறிவுறுத்தினால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களம் காணுவீங்களா? அதுக்கு தயாரா இருக்கீங்களா?
தவறான விஷயங்களை பரப்புறது, தவறான இதை பண்ணுறது, எந்த விஷயம் ஒரு மனிதனுக்கு புரியாமல் இருக்குதோ
இப்போ தொடர்ச்சியாக ஐம்பது ஆண்டு காலமா இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த திராவிட கட்சிகள் இது வரைக்கும் வந்து இவ்வளவு முக்கியமான திருநங்கைகளுக்கு ஒரு மூன்றாம் பாலினமா இருக்கக்கூடிய அவங்களுக்கு இதையெல்லாம் செய்ய செய்திருக்கலாமோ அல்லது செய்ய தவறிட்டாங்க அப்படின்னா நீங்க எதை சொல்லுவீங்க?
அதான் அண்ணன் வந்து எல்லா உயிருக்கும் பொதுவான ஒரு கருத்தை எல்லா மேடைகள்லையும் பேசுகிறாரு.
சரி,
பிறப்பு என்பது, இந்த பிறப்பு திருநங்கையாக நான் பிறந்திருக்கிற இந்த பிறப்பு என்பது நானாக விரும்பி ஏற்றுக்கிட்டது கிடையாது. என்னுடைய ஏழு வயதுலேயே நான் பெண்மையை உணர்ந்தேன். உங்க உங்களை மாதிரி பசங்களோட விளையாடுறதுக்கு சின்ன வயதில் எனக்கு விருப்பம் இருக்காது. யார் கூட விளையாடுவேன்னா சின்ன சின்ன பொண்ணுங்க கூட தான், அவங்க தான் அவங்களுக்கெல்லாம் அம்மாவாக, அந்த அப்போவே அம்மா ரோல் அந்த மாதிரி வந்து அம்மாவாக அப்படி வந்து தோணும்.
பிள்ளைங்க கூட தான். ம், சரிங்கக்கா, சரிங்கக்கா, சரி, ம்,
ஏழு வயதுலேயே எனக்கு அந்த உணர்வுகள் உணர்வுகள் வரும் அப்படின்னா இந்த பிறப்பு என்னுடைய தவறு இல்லை.
சரிங்கக்கா. இல்லை, உண்மைதான் உண்மைதான்.
அது உடல் ரீதியாகவோ அல்லது வந்து மூன்றாம் பாலினம் உருவாக வேற விஞ்ஞான ரீதியாக ஏதோ காரணங்கள் இருக்கலாம்.
ம், இருக்கு,
அப்போ அப்படி இருக்கும்போது இங்கே புறந்தள்ளக்கூடிய இந்த இந்த பிறப்பு அங்கீகாரமற்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிறதுக்கு யாருக்கும் எந்த விதமான உரிமையும் கிடையாது.
கிடையாது.
அதை வந்து மற்ற கட்சிகளும் சரி மற்றவங்களும் சரி ஒரு பெ இந்த பிறப்பு ஒரு பிறப்பாகவே மதிக்காமல் இருந்தது உண்மையிலேயே வேதனை ப வேதனைப்பட வேண்டிய விஷயம்.
சரிங்கக்கா, ஒன்றுதான். ம் ம்
இந்த பிறப்பை ஏற்றுக்கொண்டு அதுவும் நம்மளுடையதான்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தது அண்ணன் சீமான் தான். திருநங்கைங்கிற விஷயத்தையே அதுக்கு முன்னாடி யாரும் பேசலை.
பேசலை,
பெயர் மாற்றம் மட்டும்தான் அரவாணிங்கிறதுலேருந்து திருநங்கை அப்படிங்கிறத ஒரு மதிப்பிற்குரிய பெயராக மாற்றி அமைச்சாங்க.
மாற்றல,
அப்போ இந்த பிறப்பு மனித இனத்தில் இதுவும் தேவைப்பட தேவைப்பட்ட ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கட்சியோ மனிதர்களோ அல்ல சமூகமோ நினைக்கலங்கிறது எனக்கு மிகப்பெரிய வருத்தம்.
ஏன் வருத்தம்?
ஒருவேளை எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்தில் என்னை மாதிரி பறக்கக்கூடிய இந்த திருநங்கையில் ஏற்றுட்டு இருந்தா, தா எங்கள் அம்மா வந்து என்னை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டாங்க.
சரிங்கக்கா,
ஏற்றுக்கிட்டதுனால இந்த ஊர் எதிர்த்தாலும் எங்கள் அம்மா ஏற்றுக்கிட்டதுனால இன்னைக்கு வந்து இந்த தாய்மடி காப்பகம் தான தர்மம் செய்யக்கூடிய அருள்மிகு பட்டத்தரசி கோப்பெருந்தேவிங்கிற இந்த கோயில், அந்த கோயில் உலகத்தில் முதல் தான தர்ம கோயிலாக நான் உருவாக்கியிருக்கேன்.
சரிங்கக்கா.
இன்னைக்கு கூட பௌர்ணமி நாளில் அரிசி படிகள் வைப்போம், கோ கோதானம்னு சொல்லி தானம் பண்ணுவோம்.
சரிங்க.
இந்த கோயில் தான தர்ம கோயிலாக உருவாக்கியிருக்கிறேன் நான். இத்தனைக்கும் என்னை பெற்ற அம்மா தான் காரணம். அவங்க என்னை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டாங்க.
சரிங்க.
ஒருவேளை இந்த சமுதாயமும் பெற்ற தாய் தகப்பனும் மூன்றாம் பாலினத்தை கைவிடாமல் இருந்தால் ஆதரவற்றவங்களுக்கு அம்மாவாக வாழ்ந்திருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு நல்ல துறையை தேர்ந்தெடுத்து இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்ல பணிகளை செய்திருக்க ஒரு பெரிய வாய்ப்பு இருந்திருக்கலாம்.
வாழ்ந்துக்கலாம். செய்திருக்கலாம்.
ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ தனி தனித்துவமாக செய்யா செய்ய முடியாத ஒரு விஷயத்தை இது என் விஷயத்துலேயும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆர்கே நகர் தொகுதியில் வந்து அந்த அம்மாவை எடுத்து போட்டியிடுறதுக்கு ஆண் பெண் வேட்பாளர்கள் தேர்வு பண்ணும்போது அதில் தெரியல, நான் கேள்விப்பட்டேன் அதை சொல்கிறேன்.
ஆமாக்கா.
இல்லை இல்லை நான் நிற்க மாட்டேன்னு சொன்னவங்க ஒன்றா உண்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு அப்படி ஒரு விஷயம் இதுவே எனக்கு இல்லை.
விஷயம் இல்லை. சரிங்கக்கா.
அண்ணன் சொல்கிறாரு நின்று அவ்வளோதான். அதனால் ஆண்மைக்குரிய ஆளுமையும் பெண்ணுக்குரிய தாய்மையும் திரு திருநங்கை அடுத்த மூன்றாவது பாலினம் எல்லாருக்கும் அது இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு.
சரி.
ஆணுக்குரிய ஆளுமையும் பெண்ணுக்குரிய தாய்மையும் எனக்கு இருந்ததுனால தான் அந்த அந்த நிறுத்தப்பட்ட போது நான் வந்து பயத்தையோ அதை பின்வாங்குற வேலையும் நான் செய்யலை.
எதுவும் செய்யலை செய்யலை.
அந்த அந்த வீரம் இருந்ததுனால. அதனால் இந்த விஷயம் பிறப்பு எப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எளிதாக கிடைக்கிறதா இல்லை. அதனால் இந்த இந்த விஷயம் அண்ணனால் வந்து உருவாக்கப்பட்டதுனால தான் இன்றைக்கி இந்த இடத்துக்கு வந்து பேச முடியும்.
இல்லை, இப்போ தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு சீர்கேடாகட்டும், அங்கங்கே சாதிய வன் வன்கொலைகளாகட்டும், ஆவண படு ஆணவ படுகொலைகளாகட்டும், யார் அந்த சாருங்கிற இந்த கேள்வியாகட்டும், தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வந்து இவ்வளோ சீர்கெட்டு கிடக்கு இல்லைங்களாக்கா? இது குறித்து எப்படிக்கா பார்க்குறீங்க நீங்கள்?
முதல்ல நான் காரணம் சொல்லணும்னு நினச்சாக்கா, ஆட்சியாளர்கள் திறம்பட இதை கையாளலை.
ஆட்சியாளர்கள். சரிங்கக்கா. கையாளலை. ம்.
அம்மையார் ஜெயலலிதா காலத்திலேயே இருந்திருந்தால் இப்படி தொடர்ச்சியான வன்புணர்வு அல்லது தொடர்ச்சியான ச படுகொலைகள், ஆணவ படுகொலைகள் அது இதுன்னு இருக்கக்கூடியதெல்லாம் அவ்வளவு எளிதாக நடக்காது.
ஆமாக்கா. படுகொலைகள் இருக்காது, நடக்காது.
ரொம்ப ரொம்ப பெரிய பயம் இருந்தது அவங்க மேலே. ஆளுமை, அந்த ஆளுமை இல்லை அப்படின்ட்டாக்கா ஒரு குடும்பத்துக்கே கூட ஒரு அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அப்பா ஆளுமை திறனோட இல்லை அப்படின்னா அந்த குடும்பம் சிதறி போயிடும்.
ஆளுமை. ம். சரிங்கக்கா. சரிங்கக்கா.
அது கட்சிக்கும் பொருந்தும். க ஆளக்கூடிய க ஒரு கட்சி மாநிலத்தை ஆண்டுகிட்டு இருக்குது அல்லது நாட்டை ஆண்டு கொண்டு இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஆளுமை இல்லாமல் இருந்தால் என்ன வேணாலும் நடக்கும். ஏன்னா அங்கே சட்டத்தினுடைய ஓட்டைகள் மூலமாக நிறைய தவறுகள் நடக்குது.
நடக்கும்.
த தப்பு பண்ணுறவன் வெளியில் வர்றான், தப்பு பண்ணுறவன் உள்ளே போயிட்டு வெளியில் எளிதாக வந்துடுறான், யாருக்கு பயம் இருக்கும் அந்த மாதிரி.
இருக்காதுங்கக்கா.
அதனால் ஆளுமை திறன் இல்லை.
இல்லை,
ஆளுமை இல்லாதனால தான் இப்படி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கிறதா நான் பார்க்குறேன்.
நடக்கிறதா பார்க்குறேன்.
அதோட இன்னொன்று சமூக வலைதளங்கள், அதில் நிறைய விஷயங்கள் வந்து சாதாரணமாக அதை வந்து முன்னெடுத்து கொண்டு போகிறாங்க.
சமூக வலைத்தளங்கள். ம். கொண்டு போகிறாங்க.
தவறான விஷயங்களை பரப்புறது, தவறான இதை பண்ணுறது, எந்த விஷயம் ஒரு மனிதனுக்கு புரியாமல் இருக்குதோ அதை வந்து எளிதாக புரிய வைக்கிறது சமூக வலைதளங்கள்லையும் நிறைய பதிவேற்றம் பண்ணியிருக்கிறதுனால அதை பார்க்குறாங்க.
பரப்புறது பண்ணிடுறோம்.
திருடுறது எப்படின்னு கற்றுக்கிறான், மற்ற தப்பு பண்ணுறது எப்படின்னு கற்றுக்கிறான்.
சரிங்கக்கா.
அது சமூக வலைதளங்களும் ஒரு காரணம். அது வந்து ஆளக்கூடிய கட்சியும் மட்டுமே சொல்ல முடியாது. இதில் இரு இரண்டு விதமான விஷயங்கள் அடங்கும்.
ம். இது எல்லாத்துக்கும் மேலக்கா ஆதரவற்றவர்களுடைய தாய்மொழியா நீங்க இருக்கீங்கிறது தெரியும். அதை தாண்டி ஒரு அரசியல் தளத்துல செயல்படுறீங்கிறதும் தெரியும், சமூக ஆர்வலராக இருக்கீங்கிறது தெரியும். இப்போ அதுக்கு அடுத்தபடியா வந்து ஆலயம் திறந்து ஒரு ஒரு கோயில் கட்டி முழுக்க முழுக்க ஆன்மீகம் சார்ந்த இந்த செயல்பாடு, இதை எப்படி, இது என்ன இடைவெளி?
எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை.
சரிங்கக்கா.
அறிஞர் அண்ணா அவரே கூட பெரியார் கட்சியிலேருந்து தான் வெளியில் வராரு.
சரிங்க. ம். ஆமாங்க்கா. ஆமாம்.
எதனால் வராரு அப்படின்னா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சு வெளியில் வராரு.
தேவன்கிறாரு.
அப்போது அறிஞர் அண்ணா அவர் வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்புறாரு.
சரிங்கக்கா.
அப்போ இந்த பிரபஞ்சத்தில் மனித அறிவுக்கு அப்பாற்பட்டு செயற்கைக்கோள் அது இது ராக்கெட் விடுறது, க செவ்வாய் ஆராய்ச்சி, இது சந்திரன் ஆராய்ச்சி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரிங்க.
ஆனால் இன்னும் இவ்வளோ வருடம் மனிதன் பிறந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சி இவ்வளோ காலத்துக்கும் கூட இன்னமும் நம்ம வந்து செவ்வாய் கிரகத்தையும் சந்திரனையும் தான் ஆராய்ச்சி பண்ண முடியுது. அதுக்கு மேற்கொண்டு என்ன இருக்குதுன்னு நமக்கு தே புரியல.
பார்க்க முடியல முடியல.
இந்த பிரபஞ்சங்கிறது மிகப்பெரிய அதிசயத்தினுடைய ஒரு பொக்கிஷம்.
சரிங்கக்கா.
இதில் ஒருவேளை இதை இது எல்லாம் ஆளக்கூடிய ஏதாவது ஒரு சக்தி அங்கே மேலே இருக்கலாம், அது நம்மளை கண்காணிச்சுட்டு இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்கவுங்களுடைய எண்ணத்திற்கு தகுந்தாற் போல வழிபாடு.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
எனக்கு இறை நம்பிக்கை அதிகம், கடவுள் இருக்கிறதா மிகப்பெரிய அளவில் நம்புகிறேன் நான்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
அதனால் வந்து ஒரு அன்னை க கருணைக்கு பேர் போன பெண் தெய்வத்தை வைத்து வழிபட்டு அந்த நான் உருவாக்குன இந்த கோயில் கூட எதிர்காலத்தில் வந்து சம்பாதிக்கிற கோயிலை, சம்பாதிக்கிறது தானே உண்டியல் வச்சு அதை வருமானத்தை பண்ணி என்னுடைய தலைமுறைகளோ இல்லை மற்றவங்களோ தவறான ஒரு இதுக்கு கொண்டு போயிடக்கூடாதுன்னு தான் தான தர்ம கோயிலாக பண்ணியிருக்கு.
சரிங்க. சரிங்கக்கா.
நம்ம கோயிலில் உண்டியல் கிடையாது.
ஓஹோ ஓ சரிங்கக்கா.
தெய்வீக அமுதசுரபின்னு சொல்லிட்டு கே அல்ல குறையாத தெய்வீக அமுதசுரபி, அதில் தான் தான தர்மங்கள் கொடுப்போம்.
சரிங்கக்கா. ஓ ஓ ஓ
அதனால் அந்த தான தர்மத்துக்கான தான தர்மம் பண்ணுறது புண்ணியம் அப்படிங்கிறது நான் படித்த வகையில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி.
சரிங்க.
அதனால் இந்த பிறப்பில் நான் ஒரு புண்ணியம் எனக்கு கிடைக்கணும், நான் செய்கிறது மக்களுக்கு சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இந்த ஆன்மீகத்திலையும் கலந்துருக்கிறேன்.
சரிங்கக்கா.
அதுக்காக எனக்கு வந்து விஞ்ஞானம் அப்படிங்கிற விஷயத்தில் நம்பிக்கை இல்லையான்னு கே சொல்ல முடியாது.
சரிங்கக்கா.
அதில் நம்பிக்கை இருந்தாலும் ஒரு அளவுக்கு உள்ளதான் மனிதன் இன்னமும் இருக்கிறானே தவிர அதை தாண்டி அவனால் என்ன இருக்குதுன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியல.
அப்போ எதுவோ ஒன்று இதை வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்குது. அது ஆட்டி படைச்சிட்டு இருக்குதுன்னு எல்லாம் வழி நடத்துது. அதனால் தெய்வம் இருக்கிறதா நம்புகிறேன்.
சரிங்கக்கா.
அந்த அடிப்படையில் அந்த புண்ணியம், அதுவும் இல்லாத தெய்வத்துக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை, அந்த தா மக்களுக்கான ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதா இந்த திருநங்கை தேவி உருவாக்கிய அந்த கோயில், பட்டத்தரசி கோப்பெருந்தேவி அப்படிங்கிற அந்த கோயில் தான தர்மத்துக்குண்டான கோ கோயிலாக உருவாக்கியிருக்கேன்.
சரி
அதில் பதினெட்டு வகையான தானம், விதை விதை பொ பொருட்கள்லேருந்து, துணிமணிகள்லேருந்து, கல்வியிலிருந்து, குடைகள்லேருந்து, அரிசியிலிருந்து, கோதானம் உட்பட பதினெட்டு வகையான தானம் பண்ணிட்டுருக்கேன்.
சரி சரிங்கக்கா. சரிங்க. தானங்கள். சரிங்க.
அதனால் அது மேலே மிகப்பெரிய நம்பிக்கை, அதை பண்ணிட்டுருக்கேன்.
சரிங்கக்கா. மூன்றாவது பாலினத்தினுடைய ஒரு முக்கியமானவராக இருக்கக்கூடிய நீங்க தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி கட்டாயம் அதிகாரத்திற்கு வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் சொல்லுவீங்கக்கா?
கட்டாயம்
கட்டாயம் அதிகாரத்துக்கு வரணும், ஆட்சிக்கு வரணும், அவங்க அதிகாரத்துல வென்று வரணும், ஏன் வரணும் அப்படின்னு கேட்டா என்ன காரணங்கள் சொல்லுவீங்க?
ஏன் வரணும்னு கேட்டாக்கா, எல்லா உயிருக்கும் எந்த கட்சியும் இது வரைக்கும் குருவியிலிருந்து ஆடு மாடுகள்லேருந்து இயற்கையை அழிக்கிறதுலேருந்து எல்லா விஷயத்துக்கும் பேசுகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி.
காக்கையில இருந்து. ம் நாம் தமிழர்.
எப்படி மூன்றாம் பாலினத்துக்கு ஒரு மிக முக்கியத்துவம் கொடுத்தாரு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த பூமி இயற்கையாகவே இயற்கை வ வழியில் இருக்கணும்னு நினைக்கிறது நாம் தமிழர் கட்சி.
சரிங்கக்கா.
அதனால் அந்த கட்சி வரணும். அந்த கட்சி வர்றதுக்கு இன்னும் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்காங்க. ந நிறைய ப பனை கன்றுகள் நடுறது, இந்த மரக்கன்றுகள் நடுறது, இந்த இதெல்லாம் பண்ணுறாங்க.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
அதையும் தாண்டி சமூக நலனுக்கான ஒரு அமைப்பை இந்த கட்சிக்குள்ளேயே உருவாக்கணும்.
சரிங்கக்கா.
அரசாங்கம் செய்ய தவறிய செயல்பாடுகளை முடிஞ்ச வரைக்கும், எல்லாருக்கும் தன்னிறைவு நம்ம கொடுக்க முடியாது, முடிஞ்ச வரைக்கும் அவர்களுக்கு அவர்களுக்கான நிறைய மலைவாழ் கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா இன்னமும் ஆதிகாலத்து மனிதர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
சரிங்கக்கா. செயல்படுகளை. சரிங்கக்கா.
அந்த மாதிரியான த விஷயங்களை செய்கிறதுக்கு முயற்சி எடுக்கணும்.
எடுக்கும்.
கண்டிப்பாக அது மக்கள் மனசில் பதியும்.
சரிங்கக்கா.
அந்த மாதிரி பண்ணினா நல்லா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.
கடை இறுதியாக்கா, கடந்த காலத்துல வந்து பெருமங்கை ஜெயலலிதா அவங்களை எதிர்த்து போட்டியிட்டதை போல ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் சீமான் அவர்கள் பணித்தால் அறிவுறுத்தினால் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல களம் காணுவீங்களா? அதுக்கு தயாரா இருக்கீங்களா?
உலகத்தில் நம்ம அம்மா, அந்த அம்மா பெருநங்கை ஜெயலலிதா அம்மாவை வந்து தெரியாதவங்க யாரும் இல்லை.
ஆமாங்கக்கா.
அண்ணா அவங்களுக்கு எதிராக என்னை நிப்ப நிறுத்தினப்பவே நான் எந்த விதமான ஒரு பயமோ பதட்டமோ அந்த மாதிரி எதுவும் பண்ணலை.
இப்போ திரும்பவும் அண்ணன் வந்து கை காட்டுறாரு, இல்லை தங்கச்சி நின்று தான் ஆகணும் அப்படின்னாக்கா, அப்புறம் எனக்கு எல்லாத்துக்கும் நம்ம எல்லாத்துக்கும் மேலானவர் அவர் தான். வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் எதிர்கொள்கிறதும் அவர் தான். அதனால் அவர் சொன்னாருனாக்கா கண்டிப்பாக தட்டாமல் நான் நிற்பேன்.
இப்பங்க.
அதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை.
சரிங்கக்கா. சரி, இப்போ இருபத்தி ஆறு இந்த தேர்தலில் வந்து அடுத்தடுத்து நம்ம வேகமாக உங்களுடைய செயல்பாடுகளை பார்க்கலாமாக்கா? களத்தில் வந்து இதற்கு முன் முன்பாக இருந்தது போல ரொம்ப வேகமாக கள செயல்பாடுகளை எல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாமாக்கா?
அவசியம் எதிர்பார்க்கலாம். என் குடும்பத்தில் மறுபடியும் இணைஞ்சிருக்கிறேன் நான்.
சரிங்கக்கா.
அப்புறம் இதில் நான் வந்து செயல்படாமல் வேறு வேறு யார் வந்து நம்ம என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய தம்பி தங்கைகள் இருக்காங்க, அண்ணன் இருக்கார்.
ஆமாக்கா,
அவங்க இந்த குடும்பத்தில் வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு அவங்க வரணும் அப்படின்னா அப்புறம் நான் அதில் செயல்பட்டால் தானே என் குடும்பத்தை வந்து நான் காப்பாற்ற முடியும், நாம் தமிழர் அப்படிங்கிற குடும்பத்தை.
உண்மை உண்மைக்கா.
அதனால் அவசியம் எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம்.
உறுதியாக களப்பணி செய்வேன்.
இவ்வளோ நேரம் உங்களுடைய வேலைப்பாடுகளுக்கு மத்தியில எங்க பெருநெருப்புக்காக நேரம் ஒதுக்கி இவ்வளோ நேரம் பொறுமையா வந்து கேட்ட பதில் சொன்னதுக்கு உண்மையிலே ரொம்ப நன்றிங்கக்கா.
ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கும் அந்த பெருநெருப்பு சேனல் உண்மையிலேயே நான் வந்து இதனுடைய பேர் அதான் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது.
சரிங்கக்கா. சரிங்க.
பெருநெருப்பு அப்படிங்கிற ஒரு தகவல் எல்லாத்தையும் அழிக்க வல்லது, அல்லது எல்லாத்தையும் தனக்குள்ளே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு, அழிக்க வல்லதுன்னு சொல்லக்கூடாது, தனக்குள்ளே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெருநெருப்புங்கிறது அதுக்கு தான் பேர் அது.
ம். ஆமாங்கக்கா, ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஆமாங்கக்கா.
அப்போ அந்த தகவல் இந்த இந்த பெருநெருப்பு சேனல் இன்னும் மென்மேலும் வளரணும். இது நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி த விஷயங்களையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்களையும் வெளியில் கொண்டு வரணும்னு வேண்டிக்கிறேன்.
சரிங்கக்கா.
இந்த சேனல் மிகப்பெரிய வெற்றி அடையணும்.
உங்களுடைய வாழ்த்துக்கள்.
எனக்கும் இந்த உண்மையிலேயே நான் கட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இது முதல் பேட்டி.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
வேறு க ஊடகங்கள் எதுவும் என்னை பேட்டி எடுக்கலை, மற்ற யூடியூப் சேனல் எதுவும் பேட்டி எடுக்கலை.
ஆமாம், ஆமாங்கக்கா. ஆமாக்கா. ஆமாங்கக்கா.
பெருநெருப்பு சேனல் தம்பி எனக்கு அறிமுகம்.
ஆமாங்கக்கா.
எனக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் தேர்தலில் எனக்கு மேடைகளில் பேசி எனக்காக நீங்கள் வாக்கு சேகரிச்சிருக்கீங்க.
பேசணும். ஆமாங்கக்கா.
தம்பி நீங்கள் வந்து உண்மையிலேயே என்னை பேட்டி எடுத்தது இந்த பெ பெருநெருப்பு சேனல் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகள், வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
சரிங்கக்கா. நன்றிங்க.